வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் வழக்கறிஞர் சங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுக்கான புதிய நிர்வாகிகள் தேர்தல் மூலம் தேர்வு. திருவொற்றியூர் வழக்கறிஞர் சங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுக்கான தேர்தல் பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று காலை முதல் மாலை வரை திருவொற்றியூர் நீதிமன்ற கட்டிடத்தில் செயல்படும் சங்க அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் இருநூற்றி பதினாறு வாக்குகள் பதிவானது. தொடர்ந்து நடைபெற்ற வாக்கு எண்ணிக்கை அடிப்படையில் புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். புதிய நிர்வாகிகளாக தலைவர் சி தன்ராஜ், செயலாளர் ஆர் வசந்தகுமாரி, பொருளாளர் நேருஜி, துணைத் தலைவர்கள் பி ராமானுஜம், ஜே உமா மகேஸ்வரி, இணைச் செயலாளர்கள் ஆசான் டி சரவணன் ஆகியோருடன் போட்டியின்றி இணைச் செயலாளராக வி நளினி, செயற்குழு உறுப்பினர்கள் ஆர் பாஸ்கரன், எஸ்.மணிகண்டன், எஸ்.முகம்மது இதிரீஸ் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். தேர்தல் அதிகாரிகளாக கே முருகன், என் ஜெய்சங்கர், எஸ்.பொன்னி வளவன், என்.சரவணன், எஸ்.கமலதாசன் ஆகியோர் பணியாற்றினார்கள். புதிய நிர்வாகிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துக்கான தலைவர் தொண்டன் சுப்பிரமணி சால்வை அணிவித்து புதிய நிர்வாகத்திற்கு வாழ்த்து கூறினார். வாக்கு எண்ணிக்கை முழுவதையும் நமது சிட்டிமேன் நியூஸ் யூடியூப் சேனலில் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. வாக்கு எண்ணிக்கை முடிவு அறிவித்ததைத் தொடர்ந்து புதிய நிர்வாகிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுடன் செய்தியாளர்களுக்கு புதிய தலைவர் சி தன்ராஜ் பேட்டியளித்தார்.
எங்களுடைய திருவொற்றியூர் வழக்கறிஞர் சங்கத்தினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பொது தேர்தலில் தலைவராகிய சி தன்ராஜ் ஆகிய என்னையும் செயலாளரான என்னுடைய வகுப்பு தோழி ஆர் வசந்தகுமாரி அவர்களையும் பொருளாளராக யார் பொருளாளர் பொருளாளர் ஆ பொருளாளராக அன்பு தம்பி நேருஜி அவர்களையும் மற்றும் துணைத் தலைவர்களாக அன்பு சகோதரர் ராமானுஜம் அவர்களையும் உமா தே உமா அவர்களையும் மற்றும் செயற்குழு உறுப்பினர்களாக ஜாயின்ட் செக்ரட்டரி ஆ ஜாயின்ட் ஜாயின்ட் செக்ரட்டரியாக அன்பு தம்பி ஆசான் சரவணன் அவர்களையும் செயற்குழு உறுப்பினர்களாக மணிகண்டன் பாஸ் மணிகண்டன், பிரவீன் என்கிற முகமது இத்ரியாஸ், பாஸ்கரன், திரு பாஸ்கரன், புலவர் பாஸ்கரன் அவர்களை தேர்ந்தெடுத்த எங்களுடைய Additional joint செக்ரட்டரியாக திருமதி நளினி மேடத்தை தேர்ந்தெடுத்த எங்களுடைய சங்கத்தினுடைய மூத்த மற்றும் இளைய வழக்கறிஞர் சிங்கங்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Additional joint Nalini.
இத்துடன் இன்றைய இந்த நிகழ்ச்சி நிறைவு பெறுவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். எந்த ஆடம்பரமும் வேண்டாம். இனிமேற்கொண்டு எங்களுடைய பணியை நாங்கள் தொடங்குகிறோம். திருவொற்றியூர் வழக்கறிஞர் சங்கத்திற்கான எங்களுடைய முழு ஒத்துழைப்பையும், வருங்காலங்களில் வழக்கறிஞர்களுக்கு உண்டான நலனையும், எதிர்காலத்தில் உள்ள தொழிலுக்கு உண்டான இடரு இடையூறுகளையும், நீதிமன்றத்திற்கு உண்டான நீதிமன்ற கட்டடத்திற்கு உண்டான செயல்பாடுகளையும் கவனத்தில் கொண்டு நாங்கள் முழு முதற் பணியை எங்கள் எங்களது முழு மூச்சாக கொண்டு செயல்படுவோம். இதையே நாங்கள் உறுதிமொழியாக கொடு கொடுக்கிறோம் என்று இதன் மூலம் உறுதியளிக்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி. மேலும் இந்த இந்த வழக்கறிஞர் சங்கத்தினுடைய இந்த தேர்தலை மிகவும் சிறப்பாக சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்து இந்த வெற்றியான ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்து கொடுத்த எங்களுடைய அன்பு தம்பிகள் திரு என்னுடைய வகுப்பு தோழர் திரு முருகன் தலைமை தேர்தல் அதிகாரி மற்றும் திரு என் ஜெய்சங்கர் என்னுடைய தம்பி துணை தேர்தல் அதிகாரி மற்றும் பொன்னிவளவன் துணை தேர்தல் அதிகாரி மற்றும் கமலதாசன் துணை தேர்தல் அதிகாரி மற்றும் சரவணன் தம்பி துணை தேர்தல் அதிகாரி அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.